வார்த்தைக்கு நேராக செல்ல போகிறோம். லேவியராகமங்களின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம். வருஷந்தோறும் ஏழு நாள்
ஏழு நாள் கர்த்தருக்கு இந்த பண்டிகையை ஆசரி
கர்த்தருக்கு இந்த பண்டிகையை ஆசரிக்க கடவீர்கள்.
இது உங்கள் தலைமுறை தோறும்
இது உங்கள் தலைமுறை தோறும் செல்ல வேண்டிய நித்திய கட்டளை.
செல்ல வேண்டிய நித்திய கட்டளை. ஏழாம் மாதம் அதை ஆசரி.
ஏழாம் மாதத்தில் அதை ஆசரிக்க வேண்டும். கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். பரலோகத்தின் நல்ல பிதாவே, வாசித்த வார்த்தைக்காய் நன்றி. வார்த்தையின் மறைப்பொருளை வெளிப்படுத்தி தாரும். அடிநாவின் மேல் அதிகாரத்தை ஏற்றெடுத்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பஸ்கா பண்டிகை என்ற தலைப்பில் இந்த காலையிலே அதிகாலையிலே கர்த்தர் வார்த்தையை நாம் கவனிக்க இருக்கிறோம். நான் அடிக்கடி சொல்லுகிறது போல, யூதர்களுக்கு தங்கள் வாழ்க்கையில் அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்ததை நினைவு கூறும் வண்ணமாக ஏழு பண்டிகையை அவர்கள் ஆசரித்து வந்தார்கள். அதன் முதல் பண்டிகையாகும் பஸ்கா பண்டிகை. இரண்டாவது பண்டிகை புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. மூன்றாவது பண்டிகை முதற்கனி பண்டிகை. நாலாவது பண்டிகை பெந்தெகோஸ்தே பண்டிகை. ஐந்தாவது பண்டிகை எக்கால பண்டிகை. ஆறாவது பண்டிகை பாவ நிவாரண பண்டிகை. ஏழாவது பண்டிகை கூடார பண்டிகை. இவர்கள் வருஷத்திற்கு மும்முறையாக வேர்பிரித்து இந்த பண்டிகையை நானூற்றி முப்பது ஆண்டு காலங்கள் எகிப்தில் அடிமையாயிருந்த காலத்தில் அவர்கள் இந்த காரியங்களை நினைவு கூறும் வண்ணமாக இந்த பண்டிகையை ஆசரித்து வந்தார்கள். நீங்கள் வாசித்த திருவசனத்திலே வருஷந்தோறும் இந்த பண்டிகையை தேவ சமூகத்திலே அவர்கள் ஆசரித்து வந்ததாக பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இந்த அருமையான பண்டிகையை ஒப்பிட்டு மூன்று காரியங்களை இந்த காலையிலே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து உங்களை வசனத்துக்கு நேராக சத்தியத்துக்கு நேராக வழி நடத்தி உங்களை ஜெபித்து ஆசீர்வதித்து உங்கள் கூடாரங்களுக்கு அனுப்புவதற்கு நான் ஜெபத்தோடு இருக்கிறேன். அதற்கு கொடுத்திருக்கிற டைட்டில் என்னவென்றால், தலைப்பு என்னவென்றால், கழுவின கர்த்தர். என்ன கர்த்தர்? கழுவின கர்த்தர். ஒன்று, அவர் தேவ சமூகத்துக்கு முன்பதாக கால்களை கழுகி மாதிரிகை காண்பித்தார். ரெண்டு, காயங்களை கழுகி அவர் மாதிரிகை காண்பித்தார். மூன்று, பாவங்களை கழுவி அவர் மாதிரி காண்பித்தார். இந்த மூன்று காரியங்களை ஆகும் இந்த காலையிலே உங்களுக்கென்று தேவ சமூகத்தில் ஜெபத்தோடு உங்களுக்கு இந்த வார்த்தைகளை கொண்டு வந்திருக்கிறேன்.
எடுத்தவர்கள் வாசித்துக் கொள்ளலாம். ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் ஒருவருக்கு இரண்டாம் வசனத்தையும் ஒருவருக்கு ஏழாம் வசனத்தையும் திருப்பிக் கொள்வோம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று இரண்டு. என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். இந்த நல்ல காலையிலே மூன்று வித கழுகுதலை குறித்து இந்த காலையிலே உங்களுக்கு முகவுரையாகவே சொன்னேன். ஒன்றாவதாக தேவனுடைய சமூகத்தில் கால்களை கழுகுகிற கர்த்தர், இரண்டாவது காயங்களை கழுகுகிற கர்த்தர், மூன்று பாவங்களை கழுகுகிற கர்த்தர். இந்த காலையிலே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என்னை என்னுடைய பாவமற என்னை சுத்திகரியும். அக்கிரமங்களை பாவங்களை கழுகுகிற ஒரு தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். அக்கிரமங்களை பாவங்களை கழுகுகிற ஒரு தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். அப்படி தாவீதினுடைய அக்கிரமமும் தாவீதினுடைய பாவமும் ஆண்டவர் கழுகி அவனை சுத்திகரித்தது போல இந்த காலங்களிலே கர்த்தரோடு அதிகமாய் நெருங்குவதற்கு, நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கு, கர்த்தருடைய சத்தியத்திற்கு, கர்த்தருடைய சமூகத்தில் அவர் நம்மை கழுகுகிறவராக மாற்றப்படுவதற்கு நம்மை சமர்ப்பிக்க வேண்டும். ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்தின் ஏழாம் வசனத்தையும் நாம் திருப்பிக் கொள்வோமே. நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். என்னை உம்முடைய ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாக நான் மாறுவேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார். இந்த காலை வேளையிலே பரிசுத்த தேவனாகிய கர்த்தர் சபையோடு விசுவாச குடும்பங்களோடு நின்று சொல்லுகிறார், உங்களுடைய ஒவ்வொருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட, கழுகப்பட, சுத்திகரிக்கப்பட ஆண்டவர் விரும்புகிறார். இயேசு சொன்னார், ஐ ஆம் த ஹோலி, நான் பரிசுத்தராயிருக்கிறேன். என்னை ஆராதிக்கிறவர்கள் பரிசுத்தத்தோடே, பரிசுத்த சுத்திகரணத்தோடு என்னை ஆராதிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி இயேசு ஒருவருடைய ஒரு பலருடைய கால்களை அவர் கழுகினதாக இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நாம் அடிக்கடி தியானிக்கிற, அடிக்கடி பந்தியிலே வரும் பொழுது தியானிக்கிறதான ஒரு வேற வேத பகுதி பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் அதனுடைய பதிமூன்றாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை திருப்பிக் கொள்வோம்.
பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து
பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுகவும் தாம் கட்டிக்கொண்டிருந்த சீலையினாலே துடைக்கவும் தொடங்கினான்.
சீஷருடைய கால்களை தாம் கட்டிக்கொண்ட
அல்லேலூயா. இயேசுவினுடைய ஊழியத்திலே தான் பிறந்த இடம் அவருக்கு சொந்தமான இடம் அல்ல. தான் சஞ்சரித்த கழுதையும் அவருடையது அல்ல. தான் ஊழியத்திற்கு பயன்படுத்தினதான படகும் அவருடையது அல்ல. இப்போ அவர் பந்தியை ஆசரிக்க தேவனுடைய சமூகத்திற்கு முன்பதாக வந்த பொழுது அவர் தன்னுடைய வாழ்விலே தான் பயன்படுத்தப்பட்ட கடைசியான பந்தியினுடைய வீடும் அவருடையதல்ல. ரெண்டு சீசர்களை அழைத்து, நீங்கள் இந்த பட்டணத்துக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது ஒருவன் தண்ணீர் குடத்தை எடுத்து வருவான், அவனுக்கு பின்னால சென்று அவனோடு சொல்ல வேண்டும், எங்க ராஜாதி ராஜாவுக்கு ஒரு கடைசி பந்தியை ஆசரிக்க வேண்டும், அதற்கென்று உங்கள் மேல் வீட்டறையை எனக்கு தர வேண்டும் என்று கேட்ட பொழுது அவன் அதை தந்து விடுவான், அதற்கென்று ஆயத்த பண்ணுங்கள். கம்பளம் முதலான பல உயர்தரப்பட்ட அந்த ஷீட்டெல்லாம் விரித்து அந்த வீடு ஆயத்தப்பட்டிருந்தது. அல்லேலூயா. ஏன் இயேசு தன்னுடைய வாழ்விலே தான் சொன்ன அந்த வார்த்தைகளை எல்லாம் ஜனம் கேட்டு என்னது கேட்டது என்று சொன்னால், அவர் ஆல்மைட்டி பவர் உள்ள சர்வ வல்லமையுள்ள ஒரு தேவன் என்றதுனால ஜனம் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்பட்டது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற, சபை சொல்லுகிற, ஊழியர் சொல்லுகிற வார்த்தையை சபை எவ்வளவு கீழ்ப்படுகிறது? இந்த காலையில மேல் வீட்டறையை ஆயத்தப்படுத்தி பன்னெண்டு பேரையும் ஒரு குடையின் கீழே கர்த்தர் நிறுத்தினார். சபை என்பது ஒரு ஃபெலோஷிப்பை குறிக்கிறது, ஒரு ஐக்கியத்தை குறிக்கிறது. எத்தனை குடும்பங்கள் இருக்கிறதோ, எத்தனை கூட்டங்கள் நடைபெறுகிறதோ, எத்தனை ஆராதனை நடக்கிறதோ, அத்தனையிலும் அவர்கள் கேதர் ஆகணும். அதுதான் இயேசு காண்பித்தார். தன்னுடைய பனிரெண்டு சீஷர்களை மூன்றரை ஆண்டுகள் அவர் பயிற்றுவித்து, அவர்களை படிப்பித்து, அவர்களை ஒருநிலைப்படுத்தி ஓரிடத்திலே கூட்டி சேர்த்தார். இதுதான் இயேசுவினுடைய ஊழியம். இதில் தான் சபையையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எவ்வளவு பிஸியாக இருக்கலாம், எவ்வளவு நெருக்கமாக இருக்கலாம், எவ்வளவு சோர்வாக இருக்கலாம், ஆண்டவர் அழைக்கும் பொழுது அந்த இடத்துல கூடுகிறதா சீஷருடைய வேலை. நீங்களும் சீஷராயிருக்கிறீர்கள். ஆதலால் இந்த காலை வேளையிலே பன்னெண்டு பேருடைய பாதங்களை ஒருவர் ஊழியம் கொள்ள வராமல் ஊழியம் செய்ய வந்து அவர்களுக்கு மாதிரிகை காண்பித்தார். பின்பு பாத்திரத்தை தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுகவும் தாம் கட்டிருந்த சீலைகளினாலே துடைக்கவும் தொடங்கினார். எவ்வளவு மாதிரியான ஒரு தெய்வம். இந்த காலையிலே இந்த தெய்வத்தை ஆராதிக்க வந்திருக்கிற சபையோடு கர்த்தர் கேட்கிறார், நீங்கள் ஒருவர் பாதங்களை ஒருவர் கழுகும் அனுபவம் உண்டோ? ஃபார்மாலிட்டிக்கு ஒரு பன்னெண்டு பேரை கொண்டு வந்து ஒருவர் காலை ஒருவர் கழுகுறது ரொம்ப ஈஸி. ஆனால் இயேசு உண்மையாகவே டெடிகேஷனாக தன் வாழ்க்கையில் அதை செய்து காண்பித்தார். அதில் ஒருவன் சொன்னான், ஏசப்பா, என் காலை நீங்க கழுகக்கூடாது. எடுத்துக்கொள்ளுங்கள், அதே யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுகினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுக கடவீர்கள்.
போதகருமாகிய நானே நீங்களும் ஒருவர்
இது நீங்கள் எல்லாரும் ஒரு குடக்கீழே இருக்கிற ஒரு தாய் பெற்ற பிள்ளையின் அனுபவத்தை காண்பிக்கிறது. உங்களுக்குள்ளே யூதன் என்றும் உங்களுக்குள்ளே கிரேக்கன் என்றும் உங்களுக்குள்ளே அந்நியன் என்றும் பரதேசி என்றும் இருக்கக்கூடாதபடிக்கு இயேசு மாதிரிகை காண்பித்தார். இன்னைக்கு காலையில அதிகாலையில இருட்டோடு வந்திருக்கிற சபையை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், இயேசு கால்களை கழுகினது போல ஒருவரில் ஒருவர் நம்முடைய பாதங்களை கழுகினோம் என்றால் நமக்குள்ளே மேட்டிமை, தற்பெருமை, நான் என்கிற இந்த அகந்தை நமக்குள்ளே வராது என்று படிப்பிக்கிற ஒரே ஒப்பற்ற கிறிஸ்து என்னுடைய இயேசு கிறிஸ்து. அதனால் இன்னைக்கு காலையில என் காலை கழுகக்கூடாதுன்னு சொன்ன பொழுது அப்படி அடுத்த டைம்ல இயேசு சொன்னார், நான் எவனுடைய பாதத்தை கழுகவில்லையோ அவனுக்கும் எனக்கும் பங்கில்லை. அவன் இப்படி சொல்கிறான், ஆண்டவரே, என்னுடைய கால்கள் மாத்திரமல்ல, என் சரீரத்தை முழுமையாக நீர் என்னை கழுகும் என்று ஒரு பேதுரு சொன்னான். அவனை சபைக்கு தூணாய், அவனை சபைக்கு பிரயோஜனம் உள்ளவனாய், தேவராஜ்யத்தை கட்டுகிற ஒரு கற்பாறையாக, அந்த கற்பாறையின் அனுபவம் உள்ளவனாக ஆண்டவர் அவனை மாற்றினார். உங்களை என்னை மாற்ற அப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்ற விரும்புகிறார். ஆதலால் தேவ சமூகத்திலே நம்மை சமர்ப்பிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவதாக வாசியுங்கள், லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம்.
வந்து உன்னுடைய எண்ணெயும் திராட்சை
கிட்ட வந்து அவன் காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுயவாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்தில் கொண்டு போய் அவனை பராமரித்தான்.
காயங்களைக் கட்டி அவனைத் தன் சுய
ஒரு மனுஷன் எரிகோவிலிருந்து எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு புறப்படுகிறான். கள்ளர் கையில் அகப்படுகிறான். குற்றுயிராய் காயப்பட்டு வழியில படுத்திருக்கிறான். ஆசாரியன் லேவியன் வந்து கண்டும் காணாமல் ஓரமாய் விலகி போன பொழுது நல்ல சமாரியன், வாயை திறந்து சொல்லுங்க, நல்ல சமாரியன் அவனிடத்துல கிட்ட வந்து அவனுடைய காயங்களை எண்ணெயினாலும் திராட்சரசத்தினாலும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுயவாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்தில் கொண்டு போய் அவனை பராமரித்தான். காயங்களை கழுகும் ஒரு மேசியா இயேசு கிறிஸ்து. மற்றவங்களுக்கு நீங்க உபத்திரவம் பண்ணாவிட்டாலும் உதவி செய்யாவிட்டாலும் இந்த காலங்களிலே கர்த்தர் இந்த காலங்களிலே உங்களை என்னை படிப்பிக்கிறார். மகனே, மகளே, நீ மற்றவருடைய காயங்களை கட்டுகிறவனாக இருக்க வேண்டும், காயங்களை கழுகிறவனாக இருக்க வேண்டும். இயேசு காயங்களை கழுகி அவர் கையில் வைத்திருந்த எண்ணெயையும் திராட்சரசத்தையும் அவனுடைய சரீரத்தில் காயங்களை கட்டி அவனை சுயவாகனம் சொந்த தோளுல, ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் கவலைகளை எல்லாம் என் தோளின் மேல போட்டுக்கொள்ளுங்க, நீங்க சுமக்க வேண்டாம், நான் சுமப்பேன். சில நெருக்கமான சில கஷ்டமான சூழ்நிலைகளில் கடத்தி விடப்பட்டீர்களா? ஆண்டவர் சமூகத்தில் விழுந்து கிடந்து விட்டீர்களா? எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறீர்களா? இன்றைக்கு காலையில பரிசுத்தாவியானவர் சபையோடு சொல்லுகிறார், சபையே, நீ எங்கே எல்லாம் விழுந்து கிடக்கிறாயோ அங்கே தான் அருகில் வந்து கிட்ட வந்து நம்முடைய காயங்களை கட்டி அவர் கையில் இருக்கிற அந்த எண்ணெயையும் அந்த திராட்சரசத்தையும் அந்த காயங்களின் மேல் கட்டி பூசி சுய வாகனத்தில் ஏற்றுகிற ஒரு ஆண்டவர். ஆமென். சுய வாகனத்தில் ஏற்றுகிற ஆண்டவர், சுய வாகனத்தில் ஏற்றுகிற ஆண்டவர், சுய வாகனத்தில் ஏற்றி பாதுகாப்பான இடம் the church உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடம். இந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா வேதனைப்பட்டு வர சொல்ல, நொந்து வர சொல்ல, இழந்து வர சொல்ல, இந்த சத்திரம் காயத்தை கட்டும். ஆமென் சொல்லுங்க. உங்களுக்குடைய பாரங்களை நீக்கிவிடும். மருத்துவமனையை விட நல்ல ஒரு மருத்துவமனை உங்களுடைய தேவாலயம் என்பதை இந்த காலையிலே தேவ சமூகத்தில் நடு நின்று சொல்லுகிறேன். அப்படி பரிசுத்த வேதாகமத்தில் ஒருவனுடைய காயத்தை கட்டினதை இந்த பைபிள் சொல்லு. ரொம்ப விளக்கி சொல்ல நேரம் இல்லாட்டையும் நான் சுருக்கமா சொல்லுகிறேன். பவுல சிறைச்சாலையில் போட்டார்கள். சிறைச்சாலையில் போட்ட பொழுது எல்லாரும் தூங்கிட்டாங்க. கூட இருந்து ரெண்டு பேரும் கர்த்தரை பாடி ஆராதித்தார்கள். சிறைச்சாலையின் ஒன்றாம் இரண்டாம் காவல் கட்டப்பட்டிருந்தது எல்லாம் கட்டவிழ்க்கப்பட்டது. அவங்க வெளியில போகல. காவல் காத்து கொண்டிருந்த ஜெயில் சூப்பரண்ட், அல்லேலூயா, அவன் தன்னை கொல்வதற்கு முற்பட்டு முன்ன வந்த பொழுது பவுல் சொன்ன ஒரு வார்த்தை, நாங்க வெளியில எல்லாம் போகல, உள்ளதான் இருக்கிறோம். அவன் கேட்டான், எஜமான் எஜமானன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த ராத்திரியிலே பவுலை கூட்டிட்டு போய் அவனுடைய காயங்களை கழுகி காயங்களை கட்டி அவனுக்கு பணிவிடை செய்த சிறைச்சாலை அதிகாரிகளை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறு முப்பத்தி மூணுல பார்க்கணும். எடுத்தவங்க வாசிக்கல வேண்டாம், என்னை கவனித்தால் மாத்திரம் போதும். காயங்களை கட்டி காயங்களை கட்டி அந்த காயங்களை சுத்திகரித்து பணிவிடை செய்த பொழுது அந்த ராத்திரியில அவர்களுக்கு ஞானஸ்தானம், குடும்பமான ஞானஸ்தானம். இந்த காலையிலே பரிசுத்த ஆவியானவர் கேட்கிறார், நான் காயங்களை கழுவினது போல நீங்கள் ஒருவரில் ஒருவர் காயங்களை கழுகுகிற அனுபவம் உங்களுக்கு உண்டோ என்று கர்த்தர் கேட்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ஆறு.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து
தம்மிடத்தில் அன்பு கூர்ந்து
தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமான ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக.
ஆ ஆ ஆம் கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஆமென், அல்லேலூயா. மூன்று, பாவங்களை கழுகும் கர்த்தர். என்னதான் பாவங்களை. பத்மோ தீவுக்கு நாடு கடத்தப்பட்ட யோவான் தான் ஆவிக்குள்ளான பொழுது கர்த்தர் அவனை லிஃப்ட் அப் பண்ணி, சரீரம் இங்க கிடக்கு, அவன் ஆவி பரலோகத்துக்கு போனது. அவன் கண்டதையும் கேட்டதையும் ஆண்டவர் அவனுக்கு எழுத சொன்னாரே.
வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ரொம்ப பிரதானமான வசனம். வாசிங்க.
கூர்ந்து
யாரிடத்தில்? நம்ம மேல அன்பு வச்ச ஒரு ஆண்டவர் நம்மிடத்தில் அன்பு வைத்து,
தமது இரத்தத்தினாலே நம்முடைய
எல்லாரும் கவனிங்க, நம்ம அவருடைய சொந்த ரத்தத்தினால நம்ம எல்லாருடைய பாவங்கள் அவர் என்ன செய்திருக்கிறாராம்? கழுவி. அல்லேலூயா. தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நீங்களும் நானும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக மாற்றுவதற்கு அவருடைய மகிமையின் வல்லமை என்னென்றைக்கும் உண்டாவதாக. ஆமென். மூணாவதாக, கழுகுகிற கர்த்தர் நம்முடைய பாவங்களை கழுகுகிற ஆண்டவர். ஒரே வசனத்தை சொல்லி உங்ககிட்ட இந்த காலையில விடைபெறுகிறேன். ஒன்று கொரிந்தியரின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
உங்களில் சிலர்
உங்களில் சிலர்
இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள்.
இப்படிப்பட்டவர்களாயிருந்தீர்கள், ஆயினும்
ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும்
கர்த்தராயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலும்
நமது தேவனுடைய ஆவியினாலும்
நம்முடைய தேவனுடைய ஆவியினாலும் கரங்களை தட்டி பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்.
கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்.
நான் அந்த வசனத்துல ஒரு பெரிய விளக்கத்தை தேவ சமூகத்துல தியானித்து வைத்திருக்கிறேன். பரிசுத்தாவியினால் உங்கள் பாவங்கள் சுத்திகரிக்கப்படும். அப்படி நீங்கள் பாவத்தினாலே உங்கள் பரிசுத்தாவியானவர் உங்களை சுத்திகரித்தது உண்மை என்று சொன்னால் உங்களை நீதிமானாக்கி இருக்கிறார். ஆமென். அதனால நீங்கள் பாவிகள் அல்ல என்று இந்த காலையில கர்த்தர் ஆணித்தரமாய் கொரிந்து சபைக்கு படிப்பித்தது போல என் சபைக்கு இந்த சத்தியத்தை கேட்கிற உங்களுக்கு படிப்பிக்கிறார். மூணு காரியம். நம்பர் ஒன், அவர் கால்களை கழுகும் கர்த்தர். ஆமென். நம்பர் டூ, காயங்களை கழுகும் கர்த்தர். நம்பர் த்ரீ, பாவங்களை கழுகும் கர்த்தர். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தின் பதினோராம் வசனத்துல இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள், நீங்க மோசம் போனவர்களாய் தேவனை விட்டு தூரம் போனவர்களாய் இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் தமது தேவனுடைய ஆவினாலும் கழுகப்பட்டிருக்கிறீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமானாக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த வார்த்தையினால் இந்த காலையிலே உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தி நீங்கள் கர்த்தருடைய பந்திக்கு வரும் பொழுது உங்களை கழுகி சுத்திகரித்து இந்த பந்தியில் வந்தால் கர்த்தர் உங்களுடைய இந்த ஆராதனையை அங்கீகரித்து ஆசீர்வதித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி அழகு பார்ப்பார் என்று மனமாற உங்களை வாழ்த்துகிறேன். நாம் இருக்கிற இடத்துல அப்படி எல்லாரும் கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி இந்த காலையில் ஒரு மனோகரமான சத்தியத்தை எங்களுக்கு விளம்பினீர். அப்பா, நாங்கள் எங்கெல்லாம் கழுகப்படணும் ஆண்டவரே, அந்த கழுகுதலை தெளிவாக இந்த காலையிலே போதித்தீரே. இந்த வார்த்தையின்படி வளர்ந்து பெருக கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.